இன்னொரு போட்டோ எடுக்கலையா? போட்டோ எடுக்கலையா?
சாமி, அது என்ன வசம்பா?
இல்ல, அது எடுத்தாச்சு.
இன்னொரு தடவை சொல்லுவா. இந்த கத்தாழை வந்து கசக்காது. இதுக்கு பேர் வந்து சீரி கத்தாழைன்னு பேர். இந்த கத்தாழைக்கு இது சீரி கத்தாழைன்னு பேர். இந்த கத்தாழைக்கு பேர் இன்னொன்று இருக்கு. அதாவது கத்தாழைக்கு, இந்த கத்தாழைக்கு பேர் குமரின்னு பேர். குமரி கத்தாழை. குமரினா ஒரு 16, 17, 21 வயசுலாம் ரொம்ப குமரி. அது மாதிரி குமரி கத்தாழைன்னு பேர் இதுக்கு. இந்த கத்தாழையை தினந்தோறுமே இந்த ரெண்டு பக்கமும் கங்கை சீவிட்டு உள்ளு ஊனை எடுத்து நல்லா கழுவிட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா பெண்களுக்கு வெள்ளைப்படாது. பெண்களுக்கு வெள்ளையெல்லாம் ஒரு 15 நாளில் நிப்பாட்டிடலாம். அதே மாதிரி மங்கு தீட்டு வரும். இந்த மாதிரிகள் வந்து ஒரு 15 நாளைக்கு, ஒரு 10 நாளைக்கு ஒருக்க ஒரு தீட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த தீட்டையே நிறுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த கத்தாழைக்கு இருக்குது. ஏன்னா உடனடியாக அந்த உடம்புக்குள்ள இருக்கிற கீட்டை குறைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கத்தாழைக்கு இருக்குது. அதனால இந்த கத்தாழை ரொம்ப சிறப்பானது. இந்த கத்தாழை வந்து நிறையா பேர் பயன்படுத்துங்க. நிறைய அதுவும் பெண்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உடனடியான கீட்டெல்லாம் குறைச்சிரும், ரொம்ப நல்லது. இந்த வெள்ளைப்படுறது, இந்த வெட்டை, இது மாதிரி இருக்கப்படுறது எல்லாமே இந்த கத்தாழை ரொம்ப இருக்கும். அதே மாதிரி இந்த கத்தாழை சாப்பிடுங்க. ஆண்களும் சாப்பிடலாம், பெண்களும் சாப்பிடலாம். நம்ம உடம்பு குளிர்ச்சி ஆகும். சரியா? நன்றி, வணக்கம்.